Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். விஜயா கோவத்தோட வீட்டுக்குள்ள வராங்க. வரும்போதே மீனா மீனா அப்படின்னு கத்திக்கிட்டே வராங்க. மீனா கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா இருப்பாங்க போல. அப்படியே கரண்டியோட வராங்க. என்ன அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தாங்க. ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு, எங்க அவன் அந்த முத்து? உங்க ரவுடித்தனத்தை என்கிட்டே காமிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. எனக்கு அழகா டாக்டர் பட்டம் கிடைக்கிற நிலைமையில இருந்துச்சு, அத வந்து கெடுத்து விட்டுட்டீங்க. அப்படி என்னடி உனக்கு பொறாம? அதுக்காக நான் எத்தனை நாள் ரா பகலா வேலை செஞ்சிருக்கேன், எவ்வளவு யோசிச்சிருக்கேன். நானும் பார்வதியும் சேர்ந்து எத்தனை வேலை செஞ்சிருக்கிறோம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கோவத்தோட மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க விஜயா. மீனா உடனே, என்ன அத்தை செஞ்சிட்டீங்க அப்படி? எல்லாமே பொய்யான நாடகம், பொய் தானே சொன்னீங்க, எங்கேயுமே நீங்க உண்மையா நடந்துக்கல. உன்னைய யாருடி என் பின்னாடி வந்து வீடியோ எடுக்க சொன்னது அப்படின்னு கேட்கும்போது, ஆ அது உங்க புள்ளதான் சொன்னாரு, அம்மா டாக்டர் பட்டத்துக்காக முயற்சி பண்றாங்க போல இருக்கு, நாமளும் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுதான் நானும் அவரும் உங்க பின்னாடியே ஃபோன்ல வீடியோ கேமராவை ஆன் பண்ணிக்கிட்டு திரிஞ்சோம். பார்த்தா நீங்க ரோட்ல நடக்கும்போது அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அத்தை எதையுமே நேர்மையா உண்மையா செய்ய மாட்டீங்களா? தப்பு செய்யறது எல்லாமே நீங்க, ஆனா பழிய தூக்கி அடுத்தவங்க மேல ரொம்ப ஈஸியா போடுறீங்க. இதே நீங்க நேர்மையா நடந்திருந்தீங்கன்னா நாங்க உங்க விஷயத்துல தலையிட்டு இருக்கவே மாட்டோம். உங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கிறதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்ப பாக்குறாங்க. விஜயா வேகமா மீனா கையில இருக்க கரண்டிய வாங்கிக்கிட்டு மீனாவை அடிக்கலான்னு ஓங்கும் போது மீனா விஜயாவோட கைய புடிச்சு முறுக்கி அப்படியே பின்னாடி திருப்புறாங்க. என்ன அத்தை, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இவ பூ கட்டுறவ, இவளை அடிச்சா எதுவும் செய்ய மாட்டா, வாங்கிக்கிட்டு சும்மா இருப்பான்னு நினைச்சீங்களா? நான் ஒன்னும் உங்க புள்ள முத்து இல்லத்த. நீங்க எவ்வளவு பொய்யான பழி போட்டு அவரை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புனீங்க. நீங்கெல்லாம் பெத்த தாய்னு சொல்லிக்கிறதுக்கே அருகதை கிடையாது. இதுல சிறந்த தாய்னு உங்களுக்கு டாக்டர் பட்டம் வேற கிடைக்கணுமா? ஏன் அத்தை இப்படி ஊரை ஏமாத்திக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு அலையிறீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஏய் ஏய் கைய விடுறி, வலிக்குது, எவ்வளவு திமிரு, ஏன் கையவே போட்டு முறுக்குற? இத நான் என்னைக்கோ செய்யணும்னு யோசிச்சுட்டேன் த. அவரு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸ்கூல்ல ஏதோ தப்பு நடந்துச்சு, அதை விசாரிக்காம கூட நீங்க அவர்தான் தப்பு பண்ணிருப்பார்னு போலீஸ் ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் போய் வாக்குமூலம் கொடுத்தீங்களே, சாட்சி சொன்னீங்களே, அதனால தானே அவரை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப காரணமா இருந்துச்சு. பெத்த அம்மா செய்யற வேலையா இது? அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். சரியான சந்தர்ப்பம் வந்துச்சு. எல்லா இடத்துலயும் நான் பணிஞ்சு பணிஞ்சு போயிருக்கேன், என் புருஷனை பெத்த தாயாச்சேன்னு நினைச்சு. ஆனா நீங்க நல்லவங்க கிடையாது. அதனாலதான் ஸ்ருதி மாதிரி நானும் தைரியமா மாறிட்டேன். இனிமே இந்த மாதிரி கைய ஓங்குறது, அதட்டி கூப்பிடுறது, இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யு சொல்றது, இதுக்கெல்லாம் அடி பணிஞ்சு போக மாட்டேன். என்ன நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியா? அதட்டி அதட்டி சமையல் செய்ய அதை செய்ய பூ கட்டுறவ என்னென்ன கேவலமா பேசுறீங்க. நானாவது பூ கட்டி வியாபாரம் பண்ணி பொழப்பு நடத்துறேன், நீங்க பொய் சொல்லி பொழப்பு நடத்துறீங்க. உங்களுக்கும் ரோஹிணிக்கும் என்ன பெருசா வித்தியாசம் இருக்குது? அதனால்தான் நீங்க செஞ்ச தப்ப எல்லாருக்கும் காமிச்சு கொடுக்கணுன்றதுக்காக வீடியோல பதிவான அந்த விஷயத்த எல்லாருக்கும் போட்டு காமிச்சோம். இப்போ உங்க டாக்டர் பட்டம் இல்லாம போயிடுச்சு. இதுல எனக்கு ஒன்றும் பெரிய வருத்தம்லாம் கிடையாது. நீங்க தப்பு செஞ்சீங்க, அதனால்தான் அசிங்கப்பட்டீங்க. நேர்மையா உண்மையா இருந்திருந்தீங்கன்னா நானே உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல உதவி பண்ணியிருப்பேன். நீங்க இவ்வளவு பொய் சொல்றதுனால்தான் உங்க பையன் மனோஜும் பொய் சொல்றாரு, உங்க மருமக ரோஹிணியும் பொய் சொல்றாங்க. போங்க அந்த பக்கம் அப்படின்னு புடிச்சு தள்ளி விடுறாங்க மீனா. விஜயா, பாத்தியா இவளுக்கு வந்த வாய, என்ன திமிரா பேசுறா பாரு அப்படின்னு விஜயா முறைச்சு பார்த்துக்கிட்டு முணங்குறாங்க. மீனா வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது விஜயா அப்படியே பம்மிக்கிட்டு, ஆ நான் ஒன்னும் சொல்லல, நீ போ அப்படின்னு அனுப்பிடுறாங்க. மீனாவுக்கு விஜயா பயப்படுறத பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. இப்படி நடந்தா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.